எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 28வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 27வது பாசுரத்தில் பகைவனை வெல்லும் கோவிந்தனின் அருள் பெற வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பகவானுக்கும் தங்களுக்கும் உள்ள பிரியாத உறவை சொல்லி கிருஷ்ணரை கோபப்படாமல் தங்களுக்கு அருள் புரியுமாறு வேண்டுகிறாள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கறவைகள் என்றால் பால் கறக்கும் மாடுகள், பின் சென்று என்றால் அவர்கள் பின்னால் செல்வோம். கானம் சேர்ந்துண்போம். கானம் என்றால் காடு என்ற அர்த்தம். காட்டிற்கு சேர்ந்து சென்று நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உண்போம். கிருஷ்ணர், பலராமர் மற்றும் ஆயர்குல சிறுவர்கள் காட்டிற்கு சென்று மாடுகளை மேய விட்டுவிட்டு சேர்ந்து சாப்பிடுவார்கள். அதன் பின்னர் தூங்கி எழுந்து வீட்டிற்கு திரும்புவார்கள். அதேபோல் ஆண்டாளும் அவள் தோழிகளும் செய்தார்கள். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து என்றால் நாங்கள் அறிவில்லாத ஆயர்குலத்தில் பிறந்தவர்கள். ஆண்டாள் தன்னை பணிவுடன் தாழ்த்தி பேசுகிறாள். உன் தன்னை, பகவானே உன்னை. இது அடுத்த வரியோடு இணைகிறது. பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமடைவோம். பிறவி பெருந்தனை என்றால் நீ கிருஷ்ணராக ஆயர்குலத்தில் பிறந்தாய். புண்ணியம் யாமடைவோம். உன் குலத்தில் நாங்களும் பிறந்ததால் அந்த புண்ணியத்தை நாங்கள் அடைந்துவிட்டோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு. குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா என்றால் உன்னிடம் எந்த குறையுமே இல்லை. மனிதர்களிடம் ஏதாவது குறை இருக்கும். நீ சுப்ரீம் காட் என்பதால் உன்னிடம் எங்களால் குறையே கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லாமே நிறைவாக இருக்கிறது. உன் தன்னோடு, உன்னோடு எங்களுக்கு என்று அர்த்தம். உனக்கும் எங்களுக்கும் என்ன? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு அழியாதது, அழிக்கவே முடியாது என்று திட்டவட்டமாக சொல்கிறாள். பிரியாத உறவு என்றும் சொல்கிறாள். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை. அறியாத பிள்ளைகளோம் என்றால் நாங்கள் அனைவரும் சின்னஞ்சிறு பிள்ளைகள், அறியாமை உள்ளவர்கள், அறியாத வயது சிறுமிகள் நாங்கள். அன்பினால் உந்தன்னை, உன் மீது அன்பின் மிகுதியால், உந்தன்னை என்றால் உங்களை. சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. சிறு பேர் அழைத்தனவும் என்றால் உன் பெயரை சொல்லி அழைத்ததற்காக கோபிக்காதே. சீறி அருளாதே என்றால் உன்னை அவன் இவன் என்று சிறு பெயரை சொல்லி அழைத்ததனால் எங்களிடம் சீற்றம் கொள்ளாமல் கோபிக்காமல் இருக்க வேண்டும். சாரி கேட்கிறாள். இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இறைவா பகவானே, நீ இந்த பாவை நோன்பின் பயனாக நீ எங்களுக்கு பறை என்னும் மோட்சத்தை தந்து அருள்வாயாக என்று சொல்லி முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமடைவோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைதனமும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறையேலோர் எம்பாவாய்.